வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருச்சியிலிருந்து சென்னை நோக்கி வந்து கொண்டிருந்த சொகுசு கார் ஒன்று திருச்சி நம்பர் ஒன் டோல்கேட் கொள்ளிடம் பாலம் அருகில் திடீரென தீப்பற்றி எரிந்தது. தகவல் அறிந்து கொள்ளிடம் போலீசார் விரைந்து வந்து போக்குவரத்தை கட்டுப்படுத்தி ஸ்ரீரங்கம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தீயணைப்புத்துறை போலீசார் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். சம்பவத்தின் போது காரில் பயணம் செய்த அனைவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதனால் கொள்ளிடம் சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருச்சி தலைமை நிருபர் விஜய் யோகானந்த்.
Okay okay okay.